அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம தானே செட்டில்மெண்ட் பத்திரம்னா என்ன, அந்த தானே செட்டில்மெண்ட் பத்திரத்தை கொடுக்கும்போது அந்த கொடுப்பவருக்கு வந்து என்ன தகுதி இருக்கணும், அந்த தானே செட்டில்மெண்ட் கொடுக்கும்போது கடைபிடிக்க வேண்டிய விதிமுறைகள், அதே மாதிரி பதிவு கட்டணம் எவ்வளவு, இந்த மாதிரி ஒரு சில விஷயங்களை நம்ம வந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஏன்னா நிறைய பேருக்கு வந்து இந்த தானிய பத்திரம்னா என்ன, அது வந்து சும்மா ஒருத்தர் வந்து எழுதி வாங்கிட்டா போதுங்கிற மாதிரிலாம் நினைக்கிறாங்க. அதை பத்திர ஆஃபீஸில், ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் பதிவு பண்ணணுமா அப்படின்ற ஒரு சந்தேகமும் நிறைய பேருக்கு இருக்குது. அதுக்கான முழு விளக்கம் தான் இந்த காணொலி. இந்த காணொலியை நீங்கள் மறக்காமல் ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் நான் நான் புரியும். தொடர்ந்து நம்ம சேனலை வாட்ச் பண்ணுறதுக்கு நன்றி. இப்போ நம்ம சேனலுக்குள்ளே போகலாம் வாங்க. அதாவது தானிய செட்டில்மெண்ட் பத்திரம் அப்படி அப்படின்னா என்ன அப்படின்னா, ஒருத்தர் ஒரு ஒருத்தர் வந்து ரத்த ரத்த சொந்தங்கள் இல்லாத நபருக்கு கொடுக்கறது இல்லை, ரத்த சொந்தங்கள் உள்ள நபருக்கு அவர் தாம தாமாகவே அவருடைய சொத்தை, அதாவது ஒரு எம்டி லேண்டாக இருக்கட்டும், இல்லைன்னா ஒரு பில்டிங்காக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் சரி, தானாகவே முன் வந்து அவர் வந்து ஒரு செட்டில்மெண்ட் பத்திரம் கொடுப்பார். அந்த செட்டில்மெண்ட் பத்திரம் தான் தானே பத்திரம் அப்படின்ற ஒரு கான்செப்டில் வருது. அதுதான் வந்து இது வரைக்கும் நடைமுறையில் இருக்குது. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா, அவர் வந்து ஒரு அவருடைய சுய சம்பாத்தியத்தில், நல்லா புரிஞ்சுக்கங்க, ஒருவருடைய தனது சுய சம்பாத்தியத்தில் வாங்கிய சொத்தை தான் கொடுக்க முடியும். அதாவது இப்போ பூர்வீக சொத்தை அந்த மாதிரி கொடுக்க முடியாது. சுயமாக சம்பாரித்த சொத்தை இந்த மாதிரி ஒரு எந்த விதமான காசும் வாங்காமல், எந்த விதமான கிஃப்ட்டு, அதாவது ஒரு நன்கொடையாக ஏதாவது ஒரு காரு இல்லை பைக்கு இந்த மாதிரி வாங்கிட்டு ஒரு பத்திரம் எழுதி கொடுக்கறது, அந்த மாதிரி எதுவுமே இல்லாமல் இலவசமாக அவர் வந்து கொடுக்கறது தான் வந்து தானே. அதுக்கு வந்து ஒரு பத்திரமா பதிவு பண்ணி அதை கொடுக்கறது தான் தானிய செட்டில்மெண்ட் பத்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த தானிய செட்டில்மெண்ட் பத்திரம் எதுக்கு பயன்படுது அப்படின்னா, இது இது மூலிமா வந்து நிறையா ஈஸியாக பட்டாக்கெல்லாம் மாற்றிக்கலாம், நீதிமன்றங்களுக்கு போக தேவையில்லை அப்படின்ற மாதிரிலாம் இருக்குது. ஆனால் வந்து இது வந்து தொடர்ந்து நடைமுறைக்கு இல்லை. அதில் நிறையா விதிமுறைகள்லாம் இருக்குது. அதில் பார்த்தீங்க அப்படின்னா, தனக்கு சொந்தமான காலி மனை மனையை வந்து இலவசமாக கொடுக்குறதான் தானிய செட்டில்மெண்ட்னு சொல்லி முன்கூ முன்ன முன்னாடியே சொல்லியிருக்கேன். இதில் பார்த்தீங்க அப்படின்னா, அந்த தானிய செட்டில்மெண்ட் கொடுக்கக்கூடிய நபரை வந்து நன்கொடையாளர் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நன்கொடையாளர் அப்படின்னா அந்த நன்கொடையாளருக்கு என்னென்ன தகுதிகள் இருக்க வேண்டும்? எல்லாருமே வந்து தானிய செட்டில்மெண்ட் கொடுத்துட முடியாது. அதுக்கு ஒன்று சில தகுதிகளை வச்சுருக்காங்க. அந்த தகுதிகளில் ஒன்று தான், முதல்ல வந்து அவர் வந்து இந்திய குடிமகனாக இருக்க வேண்டும். இந்திய குடிமகனாக இருக்கணும், அதான் வந்து முதல் தகுதி. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா, இந்த நன்கொடை பெறார்ல, அப்புறம் நன்கொடை கொடுக்குறவர் ஓகே, அந்த தானே செட்டில்மெண்ட்டை பெற்றுக்கொள்கிறவர் வந்து மைனராக இருக்கலாம். ஆனால் தானே செட்டில்மெண்ட் கொடுக்குறவர் வந்து மைனராக இருக்கக்கூடாது. அப்படி மைனராக இருந்தாருன்னா அவருக்கு வந்து அந்த கொடுக்கக்கூடிய பவர் இல்லை. இதை விட ரொம்ப முக்கியமானது என்ன அப்படின்னா, அந்த தானே செட்டில்மெண்ட் கொடுக்கக்கூடிய நபர் இருந்து அந்த வாங்கக்கூடிய நபர் வந்து உயிரோடு இல்லை அப்படின்னா அந்த சொத்து வந்து செல்லாமலே போயிடும். இறந்த நபருக்கு நம்ம வந்து ச தானே செட்டில்மெண்ட் மூலமாக கொடுத்துட்டேங்கிற மாதிரிலாம் போய் சொல்லி நம்ம தப்பிக்க முடியாது. இதுதான் வந்து இதில் முக்கியமான கண்டிஷன். அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா, அந்த பத்திரத்தில் தன்னுடைய சொ சொத்தை வந்து தானமாக கொடுக்க போகிறேன் அப்படின்ற விவரத்தையும் எழுதியிருக்கணும். அவருடைய எந்த விதமான வற்புறுத்துற பேரிலையும் நான் அதை கொடுக்கல, நான் வந்து சு சு சுயமாக சம்பாரித்ததை சுய நினைவோடு தான் நான் கொடுக்குறேன் அப்படின்றதையும் தெளிவாக போடணும். அதே மாதிரி அந்த பத்திரத்தோட ப பழைய பத்திரத்துடைய டாக்குமெண்ட் நம்பர் மற்றும் வந்து அதுக்கான விவரங்கள் எல்லாத்தையும் போட்டிருக்கணும். அதே மாதிரி சாட்சி கையெழுத்து இரண்டு பேர் கண்டிப்பாக போடணும். இவருடைய அந்த கொடுக்கக்கூடிய நபருடைய முழு விலாசத்தையும் அதில் வந்து தெளிவாக பதிவு பண்ணணும். அதே மாதிரி அவருடைய குடும்பத்தாருடைய பேர்களும் அதில் லிஸ்ட்டில் எல்லாமே வந்துடணும். இதுதான் வந்து அந்த தானே பத்திரத்தை கூடிய முக்கியமான கண்டிஷன். அதே மாதிரி இந்த தானே பத்திரத்தை பதிவு செய்யும்போது முத்திரத்தாள் கட்டணம் வந்து செலுத்த தேவையில்லைன்னு சொல்லியிருக்காங்க. ஒருவேளை அசையா சொத்து அசையா சொத்தை தானமாக வழ வழங்க வழங்குறதுக்கான டைம் வந்துச்சு அப்படின்னா அந்த அசையா சொத்துக்கான, அதாவது இப்போ பில்டிங் இருக்குல்ல, பில்டிங்க்கு வந்து கொடுக்குறீங்க அப்படின்னா அந்த இதுக்கான டாக்குமெண்ட்டுக்கான அந்த பதிவு கட்டணம் பதிவு கட்டணத்துக்கு வந்து சொல்லியிருக்காங்க பதிவுத்துறை. அந்த பதிவுத்துறை கட்டணத்தை வந்து ஒரு சதவீதம் நம்ம வாங்கக்கூடிய அந்த ஒரு சதவீதம் மட்டும் கட்டினால் போதும். அதாவது வந்து அதிகபட்சம் பத்தாயிரம் அப்படின்ற மாதிரி வரும். பதிவு கட்டணம்னு பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரம் ரூபாய் வரும். இதை தான் வந்து அவங்க சொல்கிறாங்க. இது இப்போ நீங்கள் நான் சொல்லக்கூடிய விஷயங்கள்லேருந்து நீங்கள் நல்லா புரிஞ்சுப்பீங்க. தானே செட்டில்மெண்ட்டுங்கிறது ஒருத்தர் தாமாக முன் வந்து நான் இவருக்கு வந்து இலவசமாக என்னுடைய இடத்தை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி அதை பத்திரம் மூலியமாக எழுதி கொடுப்பது தான் தானே செட்டில்மெண்ட் பத்திரம். அதில் முக்கியமாக சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, அந்த நபர் வந்து இரத்த சொந்தங்கள், அதாவது சித்தப்பா மக்க பெரியப்பா மக்க இந்த மாதிரி சொந்தங்களுக்கு மட்டும்தான் இதை கொடுக்க முடியும். இரத்த சொந்தம் இல்லாத நபருக்கு இதை கொடுக்க முடியாது அப்படின்றதையும் தெளிவாக சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இந்த நபர் வந்து இந்திய குடிமகனாக இருக்க வேண்டும், அதாவது ஃபாரினில் இது அப்படிலாம் இருக்கக்கூடாது அப்படின்றதையும் தெளிவாக சொல்லியிருக்காங்க. இதுலேருந்து நல்லா புரிஞ்சுக்குங்க, தானே செட்டில்மெண்ட்டுங்கிறது அந்த காலத்துலேருந்து வ கொண்டு வரப்பட்டது. ஆனால் இப்போ முக்கிய மிகவும் அதாவது அழிஞ்சிருச்சு, ஒரு ரேராக தான் இருக்குது. அப்படி ரேராக இருந்தாலும் இதை வந்து எந்த எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் பதிவு செய்யணும் அப்படின்னா இந்த இந்த விதிமுறைகள்லாம் கரெக்டாக நீங்கள் ஃபாலோ பண்ணணும் அப்படின்றதான் இந்த காணொலியில் நான் சொல்லக்கூடிய விஷயம். இது பிடித்திருந்தால் என்னோட க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம லேண்டு மற்றும் வந்து இந்த பத்திரத்தை பற்றின விவரங்களை தொடர்ந்து நான் வந்து நம்ம சேனலில் போட போகிறேன். இதை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில், ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.